வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஞ்சிறும் காப்பியங்களுள் ஒன்றான நீலகேசி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீலகேசி என்றால் கரிய கூந்தல் உடையவள் என்று பெயர். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. 894 விருத்தப்பாக்களும் 10 சருக்கங்களும் உடையது. நீலகேசி தெருட்டு நீலம் என்றும் யாப்பருங்கல காரிகை கூறுகிறது. குண்டலகேசி என்னும் பௌத்த நூலுக்கு எதிராக எழுதப்பட்டது தான் இந்த நீலகேசி. இந்த நீலகேசி நூலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர வாமன முனிவர் தான். இவரின் உரை சமய திவாகரம் எனப்படுகிறது. பழையனூர் நீலியே குண்டலகேசியாக பிறந்து பௌத்த சமயமே மேலோங்கியது என உணர்த்துவது குண்டலகேசி காப்பியம். அதே போல் பார்த்தீங்கன்னா, பழையனூர் நீலியே நீலகேசியாக பிறந்து குண்டலகேசியை வாதில் வென்று சமணமே உயர்ந்தது என்று நிறுவக்கூடியது தான் இந்த நீலகேசி காப்பியம். நன்றி.